மதிப்பிற்குரிய திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்கள் திடீர்னு இத மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. பெரியார் பேரன் ராகுல் காந்தி, ராகுல் காந்தி நேருவுக்கு பேரனா காந்திக்கு பேரனா என தெரியாது. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? பெரியாருக்கு பேரன் என்பது மட்டும் தெரியும் என திமுக துணை பொதுச் செயலாளர் திரு ஆ ராசா பேச்சு. சர்ச்சை பேச்சுன்னு போட்டிருக்கணும், ஆனா இவங்க வெறும் பேச்சுன்னு தான் போட்டு வச்சிருக்காங்க. சிட்டிங் எம்பியா இருந்துகிட்டு நீங்க இத மாதிரி பச்சையா போய் பேசலாமா சார்? இத மாதிரி அவதூறுகளை பரப்பலாமா சார்? சொல்லுங்க, இது மாதிரிலாம் நீங்க பண்ணலாங்களா? பாஜகவின் பிரச்சார பீரங்கி ராகுல் காந்தி அவர்கள் குறித்து நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொய், பச்சை பொய். ராகுல் காந்தி அவர்கள் நேருவுக்கும் பேரன் கிடையாது, காந்திக்கும் பேரன் கிடையாது. அதே மாதிரி நீங்க சொல்ற ஈவே ராமசாமிக்கும் அவரு பேரன் கிடையாது. ராகுல் காந்தி இந்திரா காந்திக்கும் பெரோஸ் காந்திக்கும் மட்டும்தான் பேரன். சோ மதிப்பிற்குரிய திமுக எம்பி ஆ ராசா அவர்கள் சொன்ன இந்த மூன்று விஷயங்களுமே பொய் தான், பச்சை பொய் தான். தமிழகத்துல தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட்னு ஒண்ணு இருக்கு. யாராச்சும் போஸ்ட் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க குடுகுடுன்னு ஓடி வந்துருவாங்க. அந்த போஸ்டுக்கு ஃபேக்ட் செக் எல்லாம் பண்ணுவாங்க. இதோ சிட்டிங் திமுக எம்பி இத மாதிரியான ஒரு அவதூறு செய்தியை பேசியிருக்காரு. இதை இவங்க ஃபேக்ட் செக் பண்ணிருக்கலாமா இல்லையா? அட்லீஸ்ட் யூடர்ன் ஒரு ஃபேக்ட் செக்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களாச்சும் இதை ஃபேக்ட் செக் பண்ணி இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்றத மக்கள் கிட்ட சொல்லிருக்கலாமா இல்லையா? என்னவோ போங்க சார், வர வர ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்கள் தான் இத மாதிரி பொய்யான அவதூறுகளை பரப்புறாங்க. முதல்ல ராகுல் காந்திக்கும் ஈவே ராமசாமி அவர்களுக்கும் என்னங்க சம்பந்தம்? ஈவே ராமசாமி அவர்கள் முன்னாள் காங்கிரஸ் நிர்வாகி தான். அப்புறமா காங்கிரஸ்ல இருந்து அவர் வெளியே வந்து அவருக்குன்னு தனியா ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்குன்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த காங்கிரஸை எப்படிலாம் அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு? அப்படி இருக்கும்போது ராகுல் காந்தி எப்படி சார் ஈவேரா அவருடைய பேரனா ஆவாரு? சத்தியமா சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. எதன் அடிப்படையில திரு ஆ ராசா அவர்கள் ராகுல் காந்தியை ஈவேரா பேரன்னு சொல்றாரு?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அவதூறு செய்திகளை அசால்ட்டா பரப்புற அவதூறு செய்தி சேனலை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். அவதூறு செய்தி சேனலான இந்த பன் நியூஸ் பரப்புன அவதூறு செய்தியை நீங்களும் கொஞ்சம் பாருங்களேன். கடனில் தத்தளிக்கும் குஜராத் மாடல். குஜராத்தின் மொத்த பொது கடன் 3.77 லட்சம் கோடியை தாண்டியுள்ளது. கடந்த 2 நிதியாண்டுகளில் நிதி நிறுவனங்களிடமிருந்து 10,463 கோடியை கடனாக பெற்றுள்ளதாக அம்மாநில அரசு சட்டப்பேரவையில் தகவல். குஜராத்தின் மக்கள் தொகையை 6 கோடியாக கருதினால் புதிதாக பிறந்த குழந்தை உட்பட ஒவ்வொரு குஜராத்தியின் மீதும் 66,000 கடன் உள்ளது என தரவுகள் மூலம் நிரூபணமாகிறது. இது ஒரு அவதூறு செய்தி. இந்த விவகாரத்துல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நாம பேச வேண்டியது இருக்கு. ஒண்ணு, இவங்க சொன்ன இந்த கடன் செய்தி இருக்கு இல்லையா, இது பொய், பச்சை பொய். இது பத்தி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். ரெண்டாவது, இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்களா குஜராத் மாநிலத்தின் மீது எவ்வளவு அக்கறை பாத்தீங்களா?
அந்த மாநில மக்கள் மீது இவங்களுக்கு எவ்வளவு அக்கறை இருந்ததுன்னா அந்த மாநிலம் குறித்தான செய்தியை தமிழ்ல போடுவாங்க. அது ஒழுங்கா போட்டிருந்தாலும் பரவாயில்ல, அவதூறு பரப்புற மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. குஜராத்தினுடைய கடன் இருக்கட்டும் குணசேகரன், தமிழகத்துடைய கடன் எவ்வளவு? 8.3 லட்சம் கோடி. 8.3 லட்சம் கோடி. குஜராத்தினுடைய கடன் எவ்வளோ? வெறும் 3.77 லட்சம் கோடி தான். அதையும் நீங்க தான் சொல்றீங்க. நீங்க சொல்றதை வச்சு பார்த்தாலும் குஜராத் மாநிலத்தை விட தமிழகத்துடைய கடனானது 2 மடங்கு அதிகமா இருக்கு, டபுள் மடங்கு அதிகமா இருக்கு. இதுக்கெல்லாம் நாம வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கணும் குணசேகரன். இது மாதிரியான ஊடகங்களை கையில வச்சுக்கிட்டு, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை கையில வச்சுக்கிட்டு எவ்வளவு அழகா ஒரு ப்ரொபகாண்டாவை டிரைவ் பண்றாங்க பாத்தீங்களா? தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்கள் மீதும் 3ல இருந்து 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் இருக்கு. இவங்க சொல்றாங்க இல்லையா, ஒவ்வொரு குஜராத்தினுடைய தலையிலும் 66,000 ரூபாய் கடன் இருக்குன்னு. 66,000 ரூபாய் எங்க இருக்கு? 3ல இருந்து 4 லட்சம் ரூபாய் எங்க இருக்கு? இதெல்லாம் போதாதுன்னு தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் பாவம் இஎம்ஐல வர கட்டிட்டு வராங்க. ஆல்ரெடி தமிழகத்துல இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டத்துலதான் இருக்காங்க. அவங்களுடைய சுமையை இன்னமும் அதிகப்படுத்துற மாதிரி ஏகப்பட்ட வரியை ஏத்தி வேற வச்சிருக்காங்க. அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகளையும் ஏத்தி வச்சிருக்காங்க. 2021 அந்த சட்டமன்ற தேர்தல் காலகட்டத்துல நாங்க ஆட்சிக்கு வந்தா எந்த ஒரு வரியையும் ஏத்த மாட்டோம், எந்த ஒரு கட்டணத்தையும் ஏத்த மாட்டோம், நீங்க வாங்கின கடன்களை நாங்க தள்ளுபடி பண்ணுவோம்னு சொன்னாங்க. அப்படி பொய் சொல்லிதான் ஆட்சிக்கும் வந்தாங்க. இப்ப திமுக என்னெல்லாம் பண்றாங்க, தமிழர்களுக்கு அவங்க என்னெல்லாம் செய்யறாங்க? ஆஸ் அ ஜேர்னலிஸ்டா இருக்கக்கூடிய குணசேகரன் இதை பத்தி எல்லாம் தானே பேசணும். அதெல்லாம் எதுவுமே பண்ணாம, அது குறித்தான எந்த ஒரு விஷயமும் பண்ணாம பாருங்களேன், அங்க உட்கார்ந்துகிட்டு எப்படி ஃபேக் நியூஸா பரப்பிட்டு இருக்காரு. இப்போ தமிழகத்துடைய கடன் கடந்து வந்த பாதையை கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கடன் அளவு ஆண்டு வாரியாக விவரம் வருமாறு. அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல 2011ல இருந்து 2012 வரைக்கும் 1,14,470 கோடி ரூபா. 12ல இருந்து 13 வரைக்கும் 1,30,630 கோடி ரூபா. 13ல இருந்து 14 வரைக்கும் 1,71,490 கோடி ரூபா. 14ல இருந்து 15 வரைக்கும் 1,95,290 கோடி ரூபா. 15ல இருந்து 16 வரைக்கும் 2,11,483 கோடி ரூபா. மறுபடியும் அதிமுக ஆட்சி காலகட்டத்துல 2,52,431 கோடி ரூபா, 3,16,366 கோடி ரூபான்னு எல்லாமே ஏறிட்டே போகுது. அப்புறமா திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா இந்த 2021 தேர்தலை அவங்க வின் பண்ணதுக்கு அப்புறமா பாருங்க, 21ல இருந்து 22 வரைக்கும் 5,70,189 கோடி ரூபாய். 22-23ல 5,77,987 கோடி ரூபா. 23ல இருந்து 24 வரைக்கும் 7,26,000 29 கோடி ரூபா. 24ல இருந்து 25 வரைக்கும் 8,33,362 கோடி ரூபா. இதுல பாருங்க, 23, 24 அந்த காலகட்டத்துல ஒரே அடியா கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடி ரூபாய் கடனா வாங்கியிருக்காங்க. ஒரு முறை அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு, கடன் வாங்கக்கூடிய அந்த ஒரு லிமிட்டை திமுக அரசு தாண்டிருச்சுன்னுட்டு. அப்ப பாத்துக்கோங்க இவங்க எவ்வளவு கடன் வாங்கியிருப்பாங்கன்னுட்டு. இந்த இடத்துல நம்ம திமுக மட்டும் சொல்ல முடியாதுங்க, திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேரையும் தான் சொல்லணும். அவங்களும் வருஷம் வருஷம் அதிகமா தான் கடன் வாங்கிட்டு இருந்தாங்க, இவங்களும் வருஷம் வருஷம் அதிகமா தான் கடன் வாங்கிட்டு இருக்காங்க. இப்ப நாம குஜராத்தினுடைய கடன் பற்றி பார்க்கலாம். இந்த நியூஸ் கார்டை பாருங்க. கடனில் தத்தளிக்கிறதா குஜராத்? வெளியான உண்மை. குஜராத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அம்மாநிலத்தின் கடன் மொத்த ஜிடிபியில் 13% முதல் 14% இருப்பதாக தகவல். தமிழகத்தின் கடன் மொத்த ஜிடிபியில் 25.93% இருக்கிறது. குஜராத் மாநிலத்தில் செலவினத்தை விட அதிகம் வருவாய் இருக்கும் உபரி பட்ஜெட், இந்த சர்ப்ளஸ் பட்ஜெட் ஆனது அது போட்டிருக்காங்க. இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட் உபரி 1007.25 கோடி, கல்வித்துறைக்கு 59,998 கோடி, நகர்ப்புற வளர்ச்சிக்கு 30,324.81 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதாவது அவங்களுடைய செலவினத்தை விட வருமானம் அதிகமா இருந்திருக்கு. அண்ட் ஆல்சோ அவங்க ஏகப்பட்ட பட்ஜெட்டையும் பல டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு ஒதுக்கி வச்சிருக்காங்க. இந்த குஜராத் மாடலும் இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடலும் ஒன்னா ஒன்னா? ஆட்சினா இப்படி இருக்கணும். என்னைக்காச்சும் ஒரு முறையாச்சும் இத மாதிரி இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியல் கட்சிகள் ஆட்சி நடத்தியிருக்காங்களா? திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி இத மாதிரியான ஆட்சியை அவங்க இது வரைக்கும் கொடுத்திருக்காங்களா? இன்னொரு கேள்வியும் இந்த இடத்துல கேட்க வேண்டியது இருக்கு. இது வரைக்கும் பாஜக ஆள்கிற மாநிலங்கள்ல தமிழர்களுக்கு எதிராகவோ இல்லைன்னா தமிழகத்துக்கு எதிராகவோ செய்திகள் போட்டிருக்காங்களா? இல்லைன்னா அவங்க யாராச்சும் பேசியிருக்காங்களா? இல்ல, யாரும் அது மாதிரி பண்ணதே இல்ல. ஆனா இங்க பாருங்களேன், தமிழகத்துல பாருங்களேன், திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் இருந்து, திமுக பதவியில இருக்கக்கூடிய தலைவர்கள் இருந்து, ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள் இருந்து, திமுக ஜால்ராக்கள் இருந்து, திமுக காலை நக்கி பிழைக்கும் ஊடகங்கள் இருந்து, தற்குறி ஊபிஸ்கள் வரைக்கும் எதுக்கெடுத்தாலும் உத்தரப்பிரதேசத்தை பார், மகாராஷ்டிராவை பார், குஜராத்தை பார், அவங்க ஆளக்கூடிய அந்த மாநிலங்களை பாருன்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் பாஜகவையே நோண்டிட்டு இருக்காங்க. கோழி மூட்டுறது, வெறுப்பு அரசியலை பரப்புறது. இதை தவிர இவங்க இது வரைக்கும் உருப்படியா ஏதாச்சும் செஞ்சிருக்காங்களா? இல்ல, இல்லவே இல்ல. அடுத்து பார்க்க போறது ரொம்ப மோசமான செய்தி. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஏதோ ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. அங்க அந்த திருமண தம்பதிகளை வாழ்த்துறேன்னு சொல்லி மோசமா பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அந்த குட்டி கிளிப்பிங்க நீங்களும் பாத்துருங்களேன்.
மகளுடைய பெயரை மணமகள் பெயரை பார்க்கிற போது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கிறது. ஏன்னா தமிழ் பெயர்களாக இல்லை, இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள். அதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏதோ குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிற போது உடனடியாக அந்த காரியத்தில் நீங்கள் இறங்கிட வேண்டாம், பொறுத்து நிதானமாக.
அளவோடு பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்பது பிரச்சாரம், குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரம். அதை நாம் தொடர்ந்து கடைபிடித்த காரணத்தால் தான் இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு வருகிற போது நாடாளுமன்ற தொகுதியும் குறைக்கப்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இப்படி பார்த்தால் அதிகம் பெற்றிருக்கலாம். நம்மை விட அதிகம் பெறக்கூடிய திறமை யாருக்கும் எந்த நாட்டிற்கும் எந்த மாநிலத்திற்கும் இருக்காது. ஏனென்றால் நாமெல்லாம் தமிழர்கள். அதனால்தான் மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லுகிற ஆற்றல் நாம் படைத்திருக்கிறோம். 5000 அல்ல, 10,000 கொடுத்தாலும், 10,000 கோடி ரூபாய் கொடுத்தாலும் நாங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதில் கையெழுத்து போட மாட்டோம் என்று நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஆகவே அது வேறு. நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள். நிச்சயமா என்னிடத்துல தான் கொண்டு வந்து கொடுத்து பேர் சூட்ட சொல்லுவாங்க, அதுவும் எனக்கு தெரியும். இங்க சொன்னார், எங்கள் வீட்டிலே இரண்டாவது திருமணத்துக்கு வந்திருக்கிறார் என்று சொன்னார். இரண்டாவது திருமணம் மட்டுமல்ல, உங்களுக்கு பேரன் திருமணம் நடக்கிற போது கூட அப்போது நான் தான் வருவேன், நான் தான் வந்து வாழ்த்துவேன் வாழ்த்துவேன் என்று சொல்லி அந்த வாழ்த்தோடு அந்த உணர்வோடு இன்றைக்கு மனக்கோலம் போட்டிருக்கக்கூடிய மணமக்கள் எல்லா நன்மைகளை பெற்று சிறப்போடு வாழ்வாங்க வாழ்க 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு உண்மையிலே ஒரு விஷயம் புரியலங்க. யாராச்சும் திருமண நிகழ்ச்சிக்கு போயிட்டு அந்த தம்பதிகளை வாழ்த்துறேன்னு சொல்லி குடும்ப கட்டுப்பாடுகள் குறித்து பேசுவாங்களா? திருமண நிகழ்ச்சிகள்ல பேசக்கூடிய விஷயமா இது? சரி, அதை விடுங்க. அதிகமான குழந்தை பெற்றுக்கிற ஆற்றல் நமக்கு இருக்கு, நாமளா தமிழர்கள் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் பேசுறாரு. இல்ல எனக்கு புரியல. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயத்த சொல்லியிருந்தார் இல்லையா, அதனால தான் நாங்க இந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக இருக்கோம், மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக நாங்க பேசிட்டு இருக்கோம், எத்தனாயிரம் கோடி கொடுத்தாலும் இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண விட மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. இல்ல சுத்தமா புரியல. திருமண நிகழ்ச்சிக்கும் குடும்ப கட்டுப்பாட்டுக்கும் இந்த குழந்தை பெத்துக்கிறதுக்கும் குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கும் மும்மொழி கல்விக் கொள்கைக்கும் என்னங்க சம்பந்தம்? இதே மாதிரிதான் இதுக்கு முன்னாடி நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போயிருந்தாரு. அங்க திருமணங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மேடையில இதே மாதிரி பேசும்பொழுது இந்த திருமண மந்திரங்கள் ஆபாசமா இருக்கு அப்படின்ற மாதிரி சர்ச்சையை ஏற்படுத்துற மாதிரி பேசியிருந்தாரு.
தரையிலே உட்கார வச்சு அந்த மணமக்களுக்கு பக்கத்திலே புரோகிதரோ ஐயரையோ அங்கே உட்கார்ந்து கொண்டு அந்த திருமணத்தை அவர் நடத்தி வைப்பார். அதை எப்படி நடத்தி வைப்பார் என்று சொன்னால், அந்த மணமக்களுக்கு இடையிலே நெருப்பை மூட்டி அந்த நெருப்பிலிருந்து புகை மண்டலம் கிளம்பி அந்த புகை மணமக்களுடைய கண்களை தாக்கி அவர்கள் கொஞ்சம் கண்ணீர் சிந்தி, அவங்க கண்கள் மட்டுமா வந்திருக்கக்கூடிய உங்களுடைய கண்களை விட்டு வைக்காமல் நீங்களும் கொஞ்சம் கண்களை கசக்கி கொண்டு ஆக ஒரு சோக சூழ்நிலையில் அதற்கு பிறகு அந்த புரோகிதர் சில மந்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார். கிண்ணறரை கூப்பிடுவார், கிம்புருடரை கூப்பிடுவார், தேவர்களை கூப்பிடுவார். 30-38 கோடி தேவர்களை அழைத்து இஷ்ட அவதாரத்தை கூப்பிட்டு சில எக்ஸ்ட்ரா அவதாரங்களையும் கூப்பிட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார். அவர் என்ன சொல்லுகிறார் மணமக்களுக்கும் தெரியாது, வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் புரியாது. ஒருவேளை தனியாக அந்த புரோகிதரை கூப்பிட்டு கேட்டால் அவரும் சொல்லுவார், எனக்கும் தெரியாது. ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும். அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள்.
இதுல ஒஸ்ட் பார்ட் என்னன்னா, குழந்தை பெத்துக்கிறத பத்தி எல்லாம் பேசியிருந்தார் இல்லையா, அதுதான். அது மாதிரி நம்முடைய முதலமைச்சர் பேசுறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது. ஏன்னா திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு மாநிலத்துடைய முதல்வர், முதலமைச்சர், அவர் இது மாதிரிலாம் பேசலாங்களா? ஏன் தட்டு ஏன் உரிமை, எனக்கு என்ன வேணுமோ அதை தான் நான் சாப்பிடுவேன், எனக்கு என்ன வேணுமோ அதை தான் நான் படிப்பேன்னு சொல்றவங்க குழந்தை பெத்துக்கிறது அவங்களுடைய விருப்பம் சொல்லி அதை அப்படியே விட வேண்டியதானே. ஏன் மேடையில இது மாதிரிலாம் பேசணும்? அவங்களுடைய இல்வாழ்க்கையில தலையிட்டு ஏன் இது மாதிரியான கருத்துக்கள்லாம் தெரிவிக்கணும்? உள்ள பெத்துக்கிறத பத்தி எல்லாம் மேடையில பேசுறாரு. அங்க இருக்கக்கூடிய அந்த திமுகவினர் அதுக்கு கைத்தட்டி விசில் அடிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, சத்தமா சிரிக்கிறாங்க. இது மாதிரிலாம் பேசும்போது பக்கத்துல அந்த திருமண தம்பதிகள், புதுமண தம்பதிகள் இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளவு எம்பாரசிங்கா இருக்கும். இதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்களா? இத மாதிரியான விஷயத்த மேடையில யாராச்சும் பேசுவாங்களா? ஆமா, புள்ள பெத்துக்கிறதுல என்னங்க தமிழர் பெருமை இருக்கு? எல்லாரும் தான் புள்ள பெத்துக்கிறாங்க. ஏன்னா உண்மையிலேயே இதெல்லாம் தான் புரியல. சரி, அதை விடுங்க, நம்ம மெயின் விஷயத்துக்கு வருவோம். திருமண தம்பதிகளுடைய பெயர்கள் தமிழ்ல இல்ல, அதுவே எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அட்லீஸ்ட் உங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்காச்சும் அழகான தமிழ் பெயர் வைங்க அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு சில இடங்களுக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய திமுகவினர், திமுக ஆதரவாளர்கள் என்னுடைய குழந்தைக்கு பெயர் வைங்க, நீங்க தான் என் குழந்தைக்கு பெயர் வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நேரங்கள்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம ரொம்ப ஆசையா பாசமா அந்த குழந்தைக்கு பேர்லாம் வைப்பாரு. அந்த மாதிரி அவர் வைத்த அந்த குழந்தையுடைய பெயர்களை மட்டும் இப்ப பார்க்கலாமா? திராவிட செல்வி, ஜெயக்கடா, இப்போ 2 நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஸ்டாலின் பாரதி அப்படின்ற மாதிரி பெயர்கள் வச்சிருக்காரு. இப்ப நீங்க சொல்லுங்க, இதெல்லாம் அழகான தமிழ் பெயர்களா? திராவிட செல்வியோ ஜெயக்கடாவோ ஸ்டாலின் பாரதியோ இதெல்லாம் தமிழ் பெயர்களா? திராவிடம் அப்படிங்கிறது தமிழ் கிடையாது, உதயநிதி அப்படின்ற பெயரும் தமிழ் கிடையாது, இன்பநிதி அப்படின்ற பெயரும் தமிழ் கிடையாது, செந்தாமரை அப்படின்ற பெயரும் தமிழ் கிடையாது, அம்மையார் துர்கா அவர்களுடைய பெயரும் தமிழ் கிடையாது. அவங்க நடத்தக்கூடிய இந்த சன்ஷைனு, ரெஜெயிண்ட், சன்னியூஸ் இது மாதிரி எதுவுமே தமிழும் கிடையாது. அவ்வளோ ஏங்க, நம்முடைய முதலமைச்சருடைய பெயரே தமிழ் இல்லையே. ஆனா இவங்க நம்மளை பார்த்து நீங்க தமிழ்ல பெயர் வைக்கணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு தமிழ்ல பெயர் வைக்கணும்னு சொல்றாங்க. இதே மாதிரியான ஒரு கான்செப்டை வேற எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, அது வேற எங்கேயும் கிடையாது. இந்த மும்மொழி கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா, அதுலதான் இவங்க பசங்க படிக்கக்கூடிய பள்ளிகள், இவங்க நடத்தக்கூடிய பள்ளிகள், இந்த எல்லா இடத்துலயுமே சிபிஎஸ்இ சிலபஸ் தான் வச்சிருக்காங்க.
ஐபி சிலபஸ்லாம் கூட வச்சிருக்காங்க. மும்மொழி கல்விக் கொள்கை அந்த பள்ளிகள்ல வச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே மும்மொழி கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ணுவாங்களாமா. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய பசங்க மட்டும் இருமொழி மட்டும் படிக்கணுமாமா. அதே மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் இந்த பெயர் வைக்கக்கூடிய கான்செப்டும் இருக்கு. கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே தொண்டர்களுக்கு மட்டும்தான். தலைவர்கள் அதை எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க போல. அட்வைஸ் எல்லாம் எல்லாருமே நல்லா தாங்க பண்றாங்க. ஆனா இவங்க பண்ணக்கூடிய அட்வைஸ அதுல 10% கூட அவங்க ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்களே. அவங்களே அதை எதுவுமே ஃபாலோ பண்றதில்ல. அப்படி இருக்கும் பொழுது இவங்கள ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை எப்படிங்க ஃபாலோ பண்ணுவாங்க? ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.